ஆனா நமக்கு வந்துட்டு எதிர்த்து கிடையாது என்ன சொல்றாங்க அந்த இருவருக்கு மட்டும் சொல்லல அனைத்து ஒட்டுமொத்த மைனாவாசியும் இருவருக்கு மட்டும் தான் சொல்றாங்க அந்த இருவர் அந்த அவ்வளவு சொந்த ஊருக்கு திரும்பி போக சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்ல வந்து பிஜே குறிப்பிட்டு தேசியத்துல எட்டு கட்டி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சுங்க தேசிய முறை முடிக்கல அந்த கவிக்குறை வழக்கம் என்ன அதாவது பிறையை பார்த்ததாக இருவர் சாட்சி சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த சாட்சியத்தை எடுத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யணும் நோன்பையோ நோன்பு வைப்பதும் சரி நோன்பை விடுவதும் சரி முடிவு செய்யணும் இது தொடர்பாக நம்பி மொழிகள்ல இரண்டு விதமான நம்பி மொழிகள் இருக்கு கிராமப்புறத்தில் இருந்து வந்தவர்கள் திரை பார்த்ததாக சாட்சியம் சொன்னபோது நபி சல்லா அலி சொல்லா அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தி நசாயி அபுதாவது போன்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதை நபி சல்லா அலி சொல்லா அவர்கள் ஏற்றிருக்கிறார் கிராமப்புறம் என்று சொன்னால் ஒரு சிட்டியை ஒரு நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த பகுதிகளில் பக்கத்தில் வந்து சொல்லும் அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அதை ரெண்டு கிராமவாசிகள் வந்தாங்க அவங்க சாட்சி சொன்னாங்க அவங்க முஸ்லீமாக இருந்தாங்க இதுல வந்து யார்டையும் கருத்து வேறுபாடு இல்லை சுற்றி பக்கத்திலேயே இருக்கக்கூடிய உங்க என்ன சொல்லுகிறார் எங்கிருந்து செய்திகள் கேட்டதாக வந்தாலும் அந்த செய்திகளை ஏற்று நம்ம என்ன செய்யணும் நடக்க வேண்டும் அதற்கு ஒரு செய்தி ஒரு பயண கூட்டத்தினர்கள் தூதர் அவர்களை வந்து சந்தித்தாங்க அங்க சந்தித்த போது ரசூசல்ல அவர்கள் நோன்பை விடுமாறும் அடுத்த நாள் வந்து பிறநாள் திருக்கு போகுமாறும் ரசூசல்ல கட்டளையிட்டாங்க அந்த அடிப்படையில் நம்ம எங்கிருந்து தகவல் வந்தாலும் ஏற்றுக்கணும் இந்த நபி மொழியை அடிப்படையாகுச்சு இந்த ஹதீசுகளை கொஞ்சம் நீங்க ஆழமாக ஆய்வு செய்ய வேண்டும் இது விரிவாக நம்ம ஏகத்துவம் சொல்லியிருக்கிறோம் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் ரெண்டு விதமாக அந்த ஹதீசுகள் இடம்பெறுகிறது ரசூ சொல்லா அலி சொல்லாம் அவர்களிடத்தில் வந்து அந்த வாகன கூட்டத்தினர்கள் அந்த செய்தியை சொன்னபோது நபி சொல்லா அலி சொல்லம் அவர்கள் அமரன்னாஸ் நாஸ் அப்படின்னு ஒரு அறிவிப்பு மக்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்றும் அமரகும் அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்றும் ஒரு இரண்டு விதமான செய்திகள் வருகிறது இந்த இரண்டு விதமான செய்திகளில் அமரகும் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பு தான் வலிமை வாய்ந்ததாகவும் இருக்கிறது அமரன் நாஸ் மக்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று வரக்கூடிய அந்த செய்தி ஷாத் என்ற வகையை சார்ந்தது ஷாதி என்ற என்ன ஹதீஷ்கலையில நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு செய்தியை ஒரு ஆசிரியர் பல மாணவர்கள் கேட்கிறாங்க அப்படி அந்த பல மாணவர்கள் கேட்கின்ற பொழுது ஒரு மாணவர் இன்னொரு மாணவருக்கு மாற்றமாக அறிவிக்கிறார் ரெண்டு பேருமே நம்பக இருப்பாங்க ஒருவர் இன்னொருவருக்கு மாற்றமாக அறிவிக்கிறார் அப்படி அறிவிக்கும் பொழுது இந்த மாற்றமாக அறிவிக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரில் எவர் வலிமை வாய்ந்தவராக நம்பகத்தன்மையில் கூடுதலாக இருக்கிறாரோ அவர் அறிவிக்கக்கூடிய செய்திகளை மகபோல் பாதுகாக்கப்பட்டது என்றும் அந்தவரை விட நம்பகத்தன்மையில கொஞ்சம் குறைந்து இருக்கிறாரே அவர் அறிவிக்கக்கூடிய செய்திகளை சமநிலையில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க சமநிலையில் உள்ளவர்கள் என்றால் அந்த மூணு பேர் அறிவிக்கக்கூடிய செய்திகள் பாதுகாக்கப்பட்டது இந்த ஒருவர் அறிவிக்கக்கூடிய செய்தி ஷாது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் அந்த அடிப்படையில் இந்த செய்திகள் அமரன்னாஸ் வரக்கூடியதை விட அதில் வரக்கூடிய அறிவிப்பாளரை விட மற்ற அமரகம் என்று வரக்கூடிய செய்தியினுடைய அறிவிப்பாளர்கள் வலிமை வாய்ந்தவர்களாகவும் கூடுதலாகவும் இருப்பதன் காரணத்தினால் அமரநாஸ் என்று வரக்கூடிய இந்த செய்தி ஷாத் நீங்களே பார்க்கலாம் ஒரு செய்தியை ஒரு ஆசிரியர் கேட்கக்கூடிய ஒரு பத்து பேர் ஒருத்தர் அறிவிக்கிறாங்க ஒருவர் அதற்கு மாற்றமாக அறிவிக்கிறார் என்று சொன்னால் நம்ம எதை எடுத்துக்கிறோம் யாருக்குள்ள தவறு குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்கோ பலர்கள் அறிவிக்கிறது தான் அப்ப அமரகம் தான் அந்த மாதிரி கருத்து இடம்பெருக்கு அமரகம் அமரன்நாசு இந்த ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்னா எல்லா மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள் என்பதும் அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்பதும் ரெண்டுமே முரணா இருக்கு அவர்களுக்குன்னா யார் பிறையை பார்த்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இதுல அமரன் நாசுன்னா மனித அனைவர்களுக்கும் எல்லா டோட்டலுக்கும் ஆகிவிடுகிறது அப்போ சட்டங்களை ரெண்டு விதமாக பிரிகிற மாதிரி இருப்பதன் காரணத்தினால் எது வலிமையான அறிவிப்பு என்ற அடிப்படையில் நாம் என்ன சொல்கிறோம் அமரகும் என்பதுதான் சரியானது இதுக்கு இந்த ஒரு செய்தியை மட்டும் நம்ம அடிப்படையாக வைத்து நாம் சொல்லவில்லை சஹி முஸ்லீமில் இன்னொரு செய்தி இடம்பெறுகிறது இபுன் அப்பாஸ் அலி அல்லான் அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் குறைபு என்று சொல்லக்கூடியவர் வந்து ஷாம் தேசத்துக்கு போயிட்டு அவருடைய தாயார் முஃப் அவர்களுடைய வேலை விஷயமாக போயிட்டு திரும்பி வர்றார் வருகின்ற பொழுது அவங்க கேக்குறாங்க நீங்க எப்ப பிறைய பார்த்தீர்கள் வெள்ளிக்கிழமை பிறைய பார்த்தோம் இமன அப்பாஸ் அவர்கள் சொல்கிறார்கள் நாங்க சனிக்கிழமை பார்த்தோம் அப்ப வெள்ளிக்கிழமை பிறைய பார்த்திருந்த பொழுது நீர் அந்த பிறையை பார்த்தியான்னு கேட்டாங்க ஆமா நானும் பார்த்தேன் மாவியாவும் பார்த்தார் மக்கள் எல்லாருமே என்ன பார்த்தாங்க அதன் அடிப்படையில் நாங்கள் வெள்ளிக்கிழமை நோன்பு வைத்தோம் இவ்வளவு சொன்னாங்க நாங்க பார்த்தோம் எங்களுக்கு தெரியவில்லை நாங்கள் வந்து சனிக்கிழமைதான் பார்த்தோம் எனவே நாங்கள் வந்து இருபத்தி ஒன்பதுல பிறக பார்ப்போம் எங்கள் படி அப்ப தெரிந்தால் நாங்கள் கொண்டாடுவோம் இல்லை என்றால் முப்பதை நாங்கள் பூர்த்தி செய்வோம் அப்ப அவர் கேக்கிறாரு மாவியாவும் மக்களும் பார்த்தது உங்களுக்கு போதுமானது இல்லையா ஒரு ஆளுநராக இருக்கிறார் சிரியாவுல அவர் பார்த்திருக்கிறாரு மக்கள் எல்லாம் பாத்திருக்காரு அது பத்தாதான் பத்தாது அது மட்டும் சொல்லாம ஹாக்கதா அமரனா ரசூல் சல்லா அலி சொல்லம் நபி சொல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் இவ்வாறுதான் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் இதுதான் முக்கியமான அடிப்படையான விஷயம் சில ஆளுக்கு என்ன இபுன் அப்பாஸ் சொந்த கருத்துன்னு சொல்லிடுவாங்க இது சொந்த கருத்து அல்ல அவர் கடைசியில் சொன்ன அந்த வாசகம் என்னவென்றால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இவ்வாறு தான் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரி தூரம் மதீனாவுக்கும் சிரியாவுக்கும் ரொம்ப தூரம் தூரமாக இருந்து வரக்கூடிய அந்த செய்திகளை ஏற்பது நபி வழி அல்ல கண்ணால தான் இதுதான் அல்லாவின் தூதர் அவர்கள் எங்களுக்கு கட்டளை இட்டது என்று சொன்ன செய்தி சை முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டது இந்த செய்திகளையும் நீங்கள் இணைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் எங்கிருந்தோ பார்த்து வந்தவர் பார்த்தவருக்கு வேணுமானால் அந்த சட்டம் பொருந்துமே தவிர பார்க்காமல் இந்த பகுதிகளுக்கு என்ன செய்யாது அது பொருந்தாது என்று இந்த செய்திகளையும் வைத்து நம்ம முடிவெடுக்கிறோம் அடுத்ததா இன்னொன்றையும் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும் ரெண்டு பேர் பிறை பார்த்ததாக சொன்னாலே நம்ம ஏத்துக்கொள்ள வேண்டும் என்று நிலையை எடுத்தோமானால் ஒரு சில இடங்களில் மகரிபு வரும் அந்த மகரிபு வரக்கூடிய நேரத்தில் நமக்கு சகர் முடிவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்கும் இருக்குமா அப்படி ஆறு மணி இப்ப உலகத்தில் எங்கேயாவது இருக்குமா மகரிபுல இருக்காது உலகத்தில் எந்த டயத்தை சொன்னாலும் எங்கேயாவது ஒரு நேரம் இருக்குதான் செய்யும் ரவுண்டா தானே இருக்குது ஒரு இடத்துல மகரீப் இருக்கு ஒரு இடத்துல இஷா இருக்கு ஒரு ஆளுக்கு பஜர் இருக்கும் ஒரு ஆளுக்கு அசர் இருக்கும் மகரீபு இருக்கு எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல பகலோ இரவோ தான் இருக்கும் இப்போ நான் ஒரு பேச்சுக்கு மகரீபுல ஒரு இடத்துல பிறை பார்க்கிறாங்க அப்போ நமக்கு டைம் என்னன்னு சொன்னா சகரு வர்றதுக்கு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ இருக்கு பிறை பார்த்தது தகவல் வந்துச்சு என்ன செய்யறது நம்ம அப்படி வருமா வராதா உலகத்தில் எங்க வேணாலும் பிறை பார்க்கலாமா இல்லையா தான் சவுதி மட்டும்தான் பாக்குறதுக்கு உள்ள இடமா உலகத்தில் எல்லா இடமும் பார்க்கலாம்னா அப்ப அந்த மாதிரி பார்த்தார்களே இவங்க எங்க எப்படி சாப்பிடுறது எந்த சோறாக்குறது எங்க சமையல் செய்யறது இன்னைக்கு தெரியுமா தெரியாதா ரெண்டு நிமிஷத்துல என்ன சாப்பிடுறது நம்ம அப்ப இந்த இடிய சிக்கல் எங்கிருந்து எங்கு பார்த்தாலும் எடுக்கலாம் வரக்கூடிய இடத்துல பிரச்சனை உருவாகும் சில கரெக்டா பாக்குறது நமக்கு சகர முடிகிற நேரமும் இருக்கும் அப்ப எப்படி நோம்பு வைப்பான் அப்ப அவனுக்கு அடுத்த நாள் தானே வரும் அப்போ நீங்க அறிவுப்பூர்வமாக நீங்கள் சிந்தித்து பார்த்தாலும் வேற எங்கிருந்து பிறை பார்த்த தகவல் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று அவன் பார்த்துட்டு நமக்கு தகவல் சொல்ற அளவுக்கு இப்போ வந்து ஃபோன் பார்த்தாலே டக்குன்னு என்ன செஞ்சிடலாம் சொல்லிடுவாங்க அந்த காலத்துல அப்படி கிடையாது இப்ப ஒரு செகண்ட்ல நமக்கு செய்தி வரும் அப்படிலாம் வருமானா வந்துடும் ஒரு ஃபோன் போட்டான்னா நமக்கு தெரிஞ்சிட போகுது அப்ப இந்த மாதிரி இவைகளை எல்லாம் நீங்கள் கவனித்துக் கொண்டும் அந்த அப்பாஸ் அவர்களுடைய செய்திகளையும் கவனத்தில் கொண்டும் நீங்கள் பார்த்தீர்கள் ஆனால் ரசூ சலா அலிஸ்லாம் அவர்கள் தங்க பகுதியில் இருக்கக்கூடியதை எடுத்திருக்கிறாங்க தூரமான பகுதியில் உள்ளதை அல்லா தூதர் அவர்கள் ஏற்கவில்லை என்று நம்ம முடிவு செய்யும் பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும் எல்லாம் சில ஆளுக்கும் என்ன செய்வார்கள் நோம்பு வகிக்கும் எல்லாமே ஒரே நேரத்தில் பிறந்தாள் கொண்டாடினால் நல்லா இருக்கும்தானே அப்படின்னு சில வாதங்களையும் எடுத்து வைப்பாங்க அங்கேயும் பெருநாள் இருக்குது இங்க பெருநாள் இல்ல அங்க நோம்பு இருக்கு இங்க நோம்பு இல்ல இப்படி எல்லாம் குழப்பம் வருகிறதே என்று சொல்லுவாங்க அதுக்கு சில அரபாவில அங்க ஒரு ஒரு கதிரா இதெல்லாம் சில இது கேள்வி வைப்பாங்க அவங்க என்ன வழங்கிக்கிறாங்கன்னா பூமி தட்டை என்று நினைத்துக் கொண்டு இந்த கேள்வி பூமி உருண்டை என்று நினைத்துக் நிச்சயமாக ரெண்டு வரத்தான் செய்யும் நமக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் இந்தியாவுல பகலா இருந்தா அமெரிக்காவுல இரவா இருக்க அப்படித்தானே அப்போ சவுதியில இருக்கக்கூடிய அரபாவுல பகலில் இருப்பார்களே ஆனால் அப்படியே பின்பகுதியில் உள்ளவர்கள் இரவுல இருப்பாங்க நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் அங்க எப்பவும் கூடினாங்களோ அப்பதான் நம்ம வைக்கணும் என்று இருந்தால் இரவு தான் வைக்கணும் அப்படித்தானே நோன்பு எல்லாரும் ஒரே நேரத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தில் இரவில் ஒரு குரூப்பு உட்கார்ந்துட்டு இருப்பான் அப்ப அவருக்கு என்ன செய்யும்டா பின்தங்கிதான் வரும் கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது குறைந்த பின்னாடி தானே வரும் நம்ம பகலில் இருக்கிறவனா நம்ம நோன்பு வைத்து நோன்பு துறக்கிற நேரத்தில் அவன் நோன்பு துவங்குவான் அப்போ ஒரு நாள் டிஃபரண்ட் கண்டிப்பாக வந்துதான் ஆகும் அதனால உலகத்தினுடைய அந்த பூமியினுடைய அமைப்பை வைத்து பார்த்தாலும் எல்லாரும் ஒரே நேரத்தில் நம்ம என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது இந்த நபி மொழியிலேயும் அல்லாவின் தூதர் அவர்கள் மக்களுக்கு சொன்னதாக வரக்கூடிய செய்தி சரியாக இல்லாத காரணத்தினால் அந்த மக்களுக்கு தான் சொல்லப்பட்டது இது விரிவாக அதனுடைய அறிவிப்பாளர் வரிசை அனைத்தும் போடப்பட்டிருக்கு ஆன்லைன் பூஜைல கூட நீங்க என்ன செய்யலாம் விரிவாக நீங்கள் பார்த்துக்கலாம்